Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. So almost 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 எல்லாத்துக்கும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆயிருந்திருக்கணும். மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்கும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆயிருந்திருக்கும். அப்படி யாருக்காவது இன்கம்ப்ளீட்டு, ரிஜெக்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து டிஎஃப்சி சென்டரில் போய் அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்களோ அவங்க வந்து ரிமார்க்லேயே வந்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணலன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. நேராக போய் டிஎஃப்சி சென்டரில் போய் வந்து அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்களோ அதெல்லாம் சப்மிட் பண்ணிருங்க. ரேங்க் லிஸ்ட் வரும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ரைட். இப்போ எல்லா பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஈகராக எதிர்பார்த்துட்டு இருக்குது, சார் நான் எந்த ரேங்க்ல வருவேன், சார் ரேங்க் வரப்போகுது, நான் எந்த ரேங்க்ல வருவேன், கம்யூனிட்டி ரேங்க்ல நான் என்ன ரேங்க்ல வருவேன்னு எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த ரேங்க் லிஸ்ட்டுக்கும் சாய்ஸ் ஃபில்லிங்க்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு, புரியுதா? அதாவது இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பா பேச போறோம்னா ரேங்க் லிஸ்ட்டுக்கும் உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்லுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு. ரைட், வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லாருமே வந்து லாஸ்ட் மூமெண்ட்ல இருக்கீங்க. அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனோட இந்த வீக்கில் வந்து உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாத்துக்கும் ஒரு கியூரியாசிட்டி, சார் நான் எந்த ரேங்க்ல வர போறேன், நான் எந்த ரேங்க்ல வர போறேன்னு. ஏன்னா இந்த ரேங்கை வச்சு தான் வந்து we can predict. அதாவது இந்த ரேங்க்ல இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த காலேஜ் வரும்னு நம்ம ஓரளவு கணிச்சிடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாருமே கட் ஆஃப் பேஸ் பண்ணி பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு ரேங்க் வரும், ஜென்ரல் ரேங்க்னு வரும், அடுத்தது கம்யூனிட்டி ரேங்க்னு வரும். ஜென்ரல் ரேங்க்னா என்னன்னா யார் யார் அப்ளிகேஷன் போட்டாங்களோ ரிஜெக்ட் ஆன அப்ளிகேஷன்லாம் மைனஸ் பண்ணிட்டு அப்ளிகேஷன் பண்ணவங்க எல்லாத்துக்கும் வந்து ரேங்க் கொடுத்துருவாங்க. அதாவது டிசைனிங் ஆர்டர்ல இரநூறு மார்க்ல இருந்து லாஸ்ட் மார்க் வர ஃபர்ஸ்ட் இரநூறு மார்க் எடுத்தவங்களுக்கு ஒன் டூ த்ரீன்னு சொல்லி அப்படியே வந்து டிசைனிங் ஆர்டர்ல வந்து எல்லாத்துக்கும் ரேங்க் வந்துடும். அப்படியே வந்து கரஸ்பாண்டா வந்து அந்தந்த கம்யூனிட்டியில வந்து நீங்க எந்த ரேங்க் இருக்குன்னு அதுவும் வந்துடும். ரைட். இந்த ரேங்க்னால வந்து என்ன பெனிஃபிட்னா, ஜென்ரல் ரேங்க் எதுக்குன்னா வந்து நான் நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க ஒரு ரெஃபரன்ஸ்க்கு தான் வந்து ஜென்ரல் ரேங்க் யூஸ் ஆகும். கம்யூனிட்டி ரேங்க் தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்க ஒரு காலேஜில் வந்து நீங்க சாய்ஸ்ல வந்து நீங்க எந்த காலேஜில் என்ன சீட் எடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது கம்யூனிட்டி ரேங்க். ஏன்னா நம்மளுடைய டிஎன்இஏ அட்மிஷன் சிஸ்டமே வந்து கம்யூனிட்டி வைஸ் தான் வந்து கோட்டா சிஸ்டம். முதல் ஒரு முப்பத்தோரு பர்சன்ட் வந்து ஓசியா இருக்கும், அப்புறம் இருபத்தாறு புள்ளி அஞ்சு வந்து பிசியா இருக்கும், மூணு புள்ளி அஞ்சு வந்து பிசிஎம்மா இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பிசி எம்பிசி அண்ட் டிஎன்சிக்கு இருக்கும், ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து எஸ்சிக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய quota system and S C and S T அவங்களுக்கு தேவையான பர்சன்டேஜ் பிரகாரம் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நம்ம எப்படி வந்து கம்ப்யூட்டர் தேடும்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு சாய்ஸ் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் உங்கள் கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் என்னவா ரேங்க் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது எப்படி யூஸ் ஆகும்னா, எப்போவுமே வந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து initial vacancy list of two thousand twenty four போட்டிருந்தோம். ஒரு காலேஜில் எத்தனை சீட்டு இருக்குன்னு நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்னா, ஓசி ப்ளஸ் உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் கம்யூனிட்டி. நீங்கள் பிசியில் இருந்தீங்கன்னா ஓசிலையும் பிசிலையும் ரெண்டுலையும் எவ்வளோ டோட்டல் பண்ணி எத்தனை சீட் இருக்கோ அத்தனை சீட்டு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே இது வந்து எம்பிசி கேண்டிடேட் இருந்தாங்கன்னா ஓசியில் எத்தனை சீட் இருக்கு அண்ட் பிசியில் எம்பிசியில் எத்தனை சீட் இருக்கு, இது இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு இருக்கிற சீட்டு தான் உங்களுக்கு பாசிபிளான சீட்டு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காலேஜ்லையும் வந்து என்னென்ன சீட்ஸ் இருக்குன்னு நான் நீங்கள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ சாய்ஸ் லிஸ்ட் வந்து நம்மகிட்ட வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட வந்து ரொம்ப ஈகரா இருக்கிற பேரண்ட்ஸ் தான் ஹானஸ்டா சொல்லணும்ல. அந்த பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து சார் நம்ம பையனுக்கு வந்து எந்த காலேஜில் சீட் கிடைக்கும், எந்த காலேஜில் சீட் கிடைக்கும், அவங்க கேட்கறதெல்லாம் வந்து சார் எந்த காலேஜில் என்ன குரூப் கிடைக்கும் வந்து கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து நம்ம வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக வந்து எந்த காலேஜ் எந்த குரூப்னு வந்து நம்ம இப்போதைக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. முதல்ல வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து பெஸ்ட் எப்படின்னா, எக்ஸ் இப்போ வந்து நம்ம ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி நம்ம பேசும்போது எல்லா காலேஜில் இருக்கிற எல்லா சீட்டுமே வந்து ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ வந்து நம்ம ஒரு துணி கடைக்கு போகிறோம். துணி கடையில் வந்து ஒரு பிராண்டட் ஒரு ஷோரூம், ஒரு பிராண்டட் ஒரு ஷர்ட்டோட பிராண்டுக்கு போனோம்னா அவங்க வந்து ஒரு முப்பது நாற்பது ஷர்ட்டோட மாடல் ஷர்ட்டோட கலர் வச்சிருப்பாங்க. அதுல இருந்து நம்ம ஈஸியாக எடுத்துட்டு வந்துருவோம். இதே இது வந்து சரவணா ஸ்டோர், ஜெயச்சந்திரன் மாதிரி வந்து ஒரு பெரிய கடைகளுக்கு போனோம்னா அவங்ககிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். அப்போதான் வந்து நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா லிமிட்டடா இருக்கும்போது சூஸ் பண்றது ஈஸி. ஆனா வந்து ஃபுல்லா வந்து நிறைய காலேஜஸ் நிறைய குரூப் இருக்கும் போது தான் வந்து நம்மகிட்ட வந்து எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு பஃபே க்கு போறீங்க. பஃபேக்கு போகும்போது வந்து அவங்க வந்து ஏன் பஃபே சிஸ்டம் இருக்குன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து சிக்கன் பிடிக்கும், ஒருத்தவங்க மட்டன் பிடிக்கும், ஒருத்தவங்க வெஜ்ஜு பிடிக்கும், வெஜ்ஜில் பன்னீர் பிடிக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால பஃபேல வந்து எல்லா டிஷ்ஷஸுமே வந்து வச்சிருவாங்க. அந்த எல்லா டிஷ்ஷஸும் வச்சிருக்கனால வந்து நம்ம எல்லாமே எடுக்கணும்னு நெசசிட்டி கிடையாது. ஒவ்வொருத்தவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவையான இதை மட்டும் எடுத்து ஃபுல்ஃபில்லா போகணும். இதுதான் வந்து பஃபே சிஸ்டம்க்கு. ஆனா நம்ம இங்க சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நம்மகிட்ட நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் அப்சர்வ் பண்ணதுல வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு கிளியாரிட்டி இல்லை.
யார்கிட்டையும் வந்து ஸ்டூடெண்ட் சைட்லையும் பார்த்தோம்னாலும் பேரண்ட் சைட்ல இருந்து பார்த்தாலும் அவங்ககிட்ட வந்து ஒரு கிளாரிட்டியே இல்லை. அதாவது பஃபேல போய் வந்து தட்டு எடுத்துக்கிட்டு எல்லாமே எடுத்து வச்சு சாப்பிட்டு எதுவுமே திருப்தியா சாப்பிடாம போய் வந்து குப்பையில போடுற மாதிரி தான் வந்து அவங்களுடைய மைண்ட் செட் இருக்கு. ஏன்னா முதல்ல வந்து ஃபோக்கஸ்டா இருக்கணும். நம்ம இந்த காலேஜ் தான் நம்ம டார்கெட் அடிக்கிறோம், நம்ம இந்த பிரான்ச் தான் டார்கெட் அடிக்கிறோம், இந்த ஒரு கிளாரிட்டி ஒரு மைண்ட் இருக்கணும். இப்போ நம்மகிட்ட வந்து நிறைய ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து சார் நான் சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவங்களா வந்து ஒரு ஓவரால் சொல்லுவாங்க. ஒரு சிலவங்க வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து அனுப்பும்போது அவங்க நம்ம சாய்ஸ் லிஸ்ட் பண்ணும்போது அவங்களுடைய மார்க்லாம் நம்ம கேட்கும்போது பார்த்தாங்க one ninety four, one ninety one, ninety two, one ninety seven, even வந்து one eighty, one eighty four இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்காக இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு மிக்ஸ்டு வந்து எல்லாருமே வந்து நம்மகிட்ட வந்து அவங்களுடைய ஈகர்ஸ் சாய்ஸ் லிஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, பட் அஸ் ஏ எஜுகேஷனிஸ்டா வந்து நான் அவங்ககிட்ட வந்து ஆ நல்லா இருக்கு சார் நான் எப்பவுமே சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்மகிட்ட ஃபோனில் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம அவ்வளோ டிஸ்கஷன் பண்ணி அவங்ககிட்ட வந்து சஜஷன் நிறைய சொல்லுவோம். சார் நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் இப்படி வச்சிருக்கீங்க, நீங்க கோயம்புத்தூர்ல நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பெரிய காலேஜஸ் இருக்கு, அதுல ஒரு நாலஞ்சு காலேஜஸ் நீங்க போடாம இருக்கீங்க, போக வந்து ஒரு பெரிய காலேஜஸ் வந்து நீங்க குரூப் போடாம இருக்கீங்க, இந்த குரூப்பை நீங்க வச்சா உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நம்ம நிறைய சஜஷன் கொடுக்குறோம். ஏன்னா ஒரு கிளாரிட்டி இல்லை. ஏன்னா எல்லாமே நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, நல்ல காலேஜ் எடுக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா கரெக்டா வந்து நம்ம எப்படி சாய்ஸ் பண்ணி எப்படி அடிச்சா நம்மளுக்கு காலேஜ் சீட் கிடைக்கணும்னு அந்த சூட்சமம் தெரியல. இதுல என்னன்னா சாய்ஸ்ல வந்து நம்ம ஏற்கனவே வந்து காமனா சொன்னது என்னன்னா, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காத காலேஜ் வந்து முன்னாடி வைங்க, ஓரளவு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கிற காலேஜ் அடுத்த செட் ஆஃப்ல வைங்க, உங்களுக்கு உறுதியா கிடைக்கும்னு ஒரு காலேஜ் வந்து பின்னாடி வைங்கன்னு சொல்லும்போது அவங்க வந்து அந்த மாதிரிலாம் பண்றது இல்ல. ஒரு இதை பண்ணி திடீர்னு பார்த்தா லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து ஒன் நைன்டி டூக்கு கிடைக்க காலேஜை வந்து பின்னாடி வைக்கிறாங்க, ஒன் செவன்ட்டிக்கு கிடைக்க காலேஜில் முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து கம்ப்யூட்டரோட ஈஸி எப்படி தேடும்னா, நீங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இருந்தா கொடுக்கும், இல்லாட்டா ரெண்டாவது சாய்ஸ். அந்த ரெண்டாவது சாய்ஸ்ல எப்படின்னா ஓசிலையும் பார்த்துட்டு அப்படியே பிசிலையும் பார்க்கும், பிசி கம்யூனிட்டியா இருந்தீங்கன்னா. அடுத்தது மூணாவது சாய்ஸ் வரும். மூணாவது சாய்ஸ்ல வந்து ஓசியில சீட் இருக்கான்னு பார்க்கும். அப்படியே வந்து நீங்க எம்பிசி கேண்டிடேட்னா எம்பிசில இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாலாவது சாய்ஸ் வரும். இப்போ வந்து ஒரு கேண்டிடேட் வந்து அவங்க சாய்ஸஸ் எப்படி பண்ணணும்னா முதல்ல வந்து ஒரு டிஃபைன் ஆக மாட்டாங்க. ஏன்னா சார் வந்து நான் வந்து ஒரு காலேஜை வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்றேன்னா நீங்க காலேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூல போயிடணும். இல்ல சார் நான் ஒரு குரூப் பாயிண்ட் ஆஃப் வியூல வரணும்னா குரூப்புக்கும் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். இப்போ குரூப்னா என்னன்னா, இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்ட்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதோட எல்லாமே A I D S, A I M L, cyber security, I O T எல்லாமே கம்ப்யூட்டர் ஓரியன்ட் தான். ஐடி இசிஇ பிளான் பண்ணீங்கன்னா E C E, triple E, advance electronics, V L S I இது எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ். ஆனால் வந்து அவங்க சாய்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பஃபே இது மாதிரி ஒரு காலேஜில் பார்த்தாங்கன்னா அவங்க E C E, triple E, computer science போகிறாங்க. அடுத்த காலேஜில் பார்த்தோம்னா இதுல போனால போய் computer science and mechanical civil இப்படி போடுறாங்க. ஏன்னா அதுலயே வந்து அவங்க கிட்ட ஃபோன்ல நம்ம கேட்டோம்னா, இல்லை சார் ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி சாய்ஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு, இந்த மாதிரி வந்து அவங்க யார்கிட்ட வந்து கேட்குறாங்க தெரியல. யாருன்னா கேட்டால், இல்லை சார் எங்க எங்க ஊர்ல தெரிஞ்சவங்க, எங்க அண்ணாக்கு ஃப்ரெண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க வந்து அவங்களா வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணவங்க அவங்களுக்கு ஒருத்தவங்க பெருசு சொல்லியிருப்பாங்களே இந்த காலேஜ் நல்ல காலேஜ்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அது நல்ல காலேஜா இருந்துக்கலாம் இல்லையா? இப்போ இந்த ரீசெண்டா விளம்பரத்துல வருதுல அதிகமா வந்து லைம் லைட்ல இருக்கிற காலேஜஸ் அந்த காலேஜ் எடுப்பான்னு, அந்த இப்போ ரீசெண்டா லைம் லைட்ல இருக்க காலேஜ்ல போய் உண்மையிலே நம்ம விசாரிச்சோம்னா அந்த காலேஜ் வந்து ஒன்லி வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க தவிர அதுவும் ஜாப் நிறைய பேத்துக்கு கொடுக்கல. டாப் இப்போ நீங்க சென்னையில எடுத்துக்கிட்டானா அதிகமா விளம்பரம் பண்ற காலேஜஸ் என்னென்னு நான் சொல்ல வேணா உங்களுக்கே தெரியும். அந்த காலேஜிலே பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேத்துக்கு ஹை பேக்கேஜ் கொடுத்துட்டு மிச்சவங்க எல்லாத்துக்கும் இன்டர்ன்ஷிப் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒன்லி அந்த கம்ப்யூட்டர் ஓரியன்டட்ல மட்டும் இன்டர்ன்ஷிப் தான் அதிகமா கொடுத்துட்டு கோர் ரிலேட்டடா வந்து ஈவன் இசிக்கு கூட வந்து கொடுக்கல. ஏன்னா வந்து நம்ம நேத்து ஒரு பேரண்ட்ஸ் பேசும்போது, சார் என்னுடைய மூணாவது சன்னுக்கு பாக்குறேன், ரெண்டாவது சன் வந்து கிங் காட், அதாவது கிங் அது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணீங்க காட், தமிழ்ல வந்து செல்வத்தை தரும் காட், இதை ரெண்டும் சேர்த்து இருக்கிற உங்களுக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த காலேஜ்ல ஈஸி படிச்சாங்க சார், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கல. ஆனா அவங்க சேர்க்கும் போது வாக்குறுதி அள்ளி அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு பெரிய லெவல்ல வேலையெல்லாம் வாங்கி கொடுக்கல, ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி தான் வந்து அதுவும் கம்ப்யூட்டர் ரிலேட்டடுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி சொல்றனால பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காலேஜ் வந்து விளம்பரத்தை கொடுக்கறனாலேயோ ஒரு காலேஜ் வந்து அதிகமா இருக்கிறதுனாலேயே வந்து ஒரு நல்ல காலேஜ்னு சொல்ல முடியாது. இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். இந்த கதையை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது ஔவையார், அந்த ஔவையார் வந்து பாட்டு பாடி வந்து ராஜா ராஜா கிட்ட எல்லாம் போய் வந்து என்ன பாடுவாங்க. அப்போ வந்து ரெண்டு ராஜாக்கள் இருந்தாங்க. ஒன்னு அதியமான், இன்னொன்னு தொண்டைமான். அதியமான் தொண்டைமான்ட்டு இருக்கும்போது நம்ம ஔவையார் பாட்டி வந்து தொண்டைமான்ட்ட போய், எப்பா உன்னுடைய ஆயுதம்லாம் சூப்பரா இருக்கு, அங்கே அதியமான் ஒருத்தர் இருக்கேன், அவனோட ஆயுதத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா சண்டை போட்டு ரத்த ரத்தமா இருக்கு, ஆனா உன்னுடைய ஆயுதம் உம்னு சொல்லிச்சான். உடனே வந்து அந்த தொண்டைமான் நினைச்சா, ஆஹா பாத்தியா நம்மளோட ஆயுதம்லாம் எப்படி இருக்கு, ரொம்ப புதுசா இருக்கு, ஔவையார் பாட்டியே வந்து நம்ம பாராட்டிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டானா.
எப்படி இது வந்து உண்மையான அர்த்தம் என்னன்னா, இதுக்கு வந்து தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, வஞ்சக புகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவரை புகழ்வதை போல் இகழ்வதும், இகழ்வதை போல் புகழ்வதும் தான். அதனால வந்து இப்ப ரீசெண்டா இருக்கிற விளம்பரத்தை நீங்க பார்த்துட்டு சென்னையிலயும் கோயம்புத்தூர்லயும் பெரிய பெரிய காலேஜஸ் இருக்கு. இப்ப நான் அதை பத்தி சொல்றது தப்பே கிடையாது. சென்னையில வந்து சென்ட் ஜோசப், வெங்கடேஸ்வரா மாதிரி பெரிய காலேஜஸ் இருக்கு, குமரகுரு, பண்ணாரியம்மன் மாதிரி எல்லாம் பெரிய பெரிய காலேஜஸ் இருக்கு. இது எல்லாமே ரீசெண்டா யாரும் பேசுறது இல்ல. ஆனா இப்போ கோயம்புத்தூர்ல நீங்க என்னென்ன காலேஜ் பேசுறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். சென்னையில வந்து தமிழ்நாட்டுல தலைநகரமும் கிங் கார்டன் ரிலேட்டட் தான் நீங்க எல்லாருமே பேசுறீங்க. ஆனா அதே சென்னையில வந்து காலூர்ச்சின காலேஜை பத்தி யாருமே நீங்க யோசிக்கிறதுல, சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து நீங்க கன்சிடரே பண்றது இல்ல. ஸோ அதனால ஒரு சாய்ஸ் லிஸ்ட் எப்படி இருக்கணும்னா, எவர் ஸ்டாண்ட் ஒரு காலேஜ்ல வந்து ஸ்டாண்டர்ட் அண்ட் அவங்களோட அலுமினி பில்ட் இது எல்லாமே இருந்துச்சுன்னா அந்த காலேஜ்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதே இது வந்து நீங்க கோர் ரிலேட்டடா நீங்க வந்து ஒரு பிரான்ச் எடுக்கிறீங்கன்னா அந்த காலேஜ் வந்து எத்தனை வருஷம் எவ்வளவு வருஷம் பழசா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அந்த கோர் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு இப்போ நீங்க மெக்கானிக்கலோ எலக்ட்ரிக்கலோ இசிஓ ஒரு லேப் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பழைய காலேஜஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதே இது வந்து புதுசா வந்த காலேஜ் வந்து அவங்க ஒன்லி நம்புறது வந்து சிஸ்டம் சிஸ்டம் சிஸ்டம். சிஸ்டம்னா என்ன? கம்ப்யூட்டர்னா வந்து நீங்க எத்தனை லேப்ல போனாலும் கம்ப்யூட்டர் இருக்கும், இல்லைன்னா லேப்டாப் இருக்கும், இது மட்டும்தான். ஆனா ஒரு பக்கா வந்து லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க சாய்ஸை வந்து வைங்க. காலேஜை வந்து ரொம்ப இது பண்ணுங்க. ரீசெண்டா வந்து ஹைப்பா இருக்கிற காலேஜை மட்டும் நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா சென்னையில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கிற காலேஜுகளும் இருக்கு, பத்து பதினஞ்சு வருஷத்துல வந்து பீக் ஆகின காலேஜஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து நான் உங்ககிட்டே விட்டுறேன், நீங்க நல்ல முடிவா எடுங்க. முடிவு வந்து எப்படி இருக்கணும், ஔவையார் சொன்ன அதியமான் தொண்டைமான் கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.